உன்னிலே என் நேசம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. மணிமேகலை சஞ்சனா இருவரும் வீட்டுக்குள் நுழைய வாசலை நெருங்கும் நேரம் அவளை தடுத்தாள் சஞ்சனா. மணிமேகலை, யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், ரொம்ப பயந்துருவாங்க. ஏற்கனவே கல்யாண வேலையா பரபரப்பா இருந்துகிட்டு இருக்காங்க. இப்ப எதுக்கு இதை சொல்லணும் சொல்லு? ஏய் என்ன விளாடுறியா? இப்ப விட்டா இதே மாதிரி இன்னொரு நாள் உனக்கு இல்ல இதே மாதிரி வேற யாருக்கும் நடந்தா என்ன பண்ண சொல்லு? நம்ம இப்பவே அப்புச்சிக்கிட்டே சொன்னாதான் நிச்சயமா இதை போலீஸ் கிட்ட காதுக்கு போகும். போலீஸ் காதுக்கு போனாதான் அந்த திருடன் காதுக்கும் போன மாதிரி ஆகும். அதனால சொல்லித்தான் ஆகணும். நம்ம சொன்னா அதுக்கப்புறம் நம்மளையும் எங்கேயும் வெளியே விட மாட்டாங்களே. அதெல்லாம் அனுப்புவாங்க. ஆனாலும் இது உனக்கு ஓவர் தாண்டி, பெரிய கவலை பாரு. இப்ப வா நீ. கோபத்தோடு அவள் கரத்தினை பற்றி இழுத்து கொண்டு உள்ளே நுழைய, ஷா வலிக்குதுடி வழியில் கத்த அது காலில் அமர்ந்திருந்த அப்புச்சியின் செவியில் விழுந்தது. என்னாச்சு? எதுக்குடி அவளை இழுத்துட்டு வர்ற? அப்பத்தா, அப்புச்சி எங்க? அப்பா, அப்புச்சி அண்ணா என்று அந்த வீட்டில் இருந்தவர்கள் அனைவரையும் அழைக்க அடுத்த நொடி அங்கே அனைவரும் கூடினர். ரெண்டு பேரும் எங்க போனீங்க? இப்படி பொழுது சாயிர நேரம் பொட்ட பிள்ளைங்க வீட்டுக்கு வரீங்க? அதட்டலோடு சிதம்பரம் கேட்க, பெரியப்பா நாங்க வீட்டுல சொல்லிட்டு தான் போனோம். இன்னைக்கு சஞ்சனாக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? வேகமாய் கூற வர அவளை பற்றி தடுத்தாள் சஞ்சனா. நீ விடு, நான் சொல்லணும். அப்பச்சி நாங்க ஆத்துக்கு போனோம். அப்ப நான் நம்ம கொய்யாத்தோப்புக்கு கொய்யா பறிக்க போனோன்னா நேரமாச்சேன்னு சஞ்சனா என்னை தேடி வந்தா. அப்ப யாரோ ரெண்டு பேரும் இவ போட்டிருக்க நகை செல்போன் எல்லாம் பிடுங்க வந்தாங்க. கையில கத்தி வேற இருந்தது. நல்ல வேளை அந்த நேரம் பார்த்து ஆனந்த் இருந்தாங்களா, அவ தப்பிச்சதால தப் ரெண்டு பேருமே மிஸ் கூறிக்கொண்டிருக்க, ஐயோ சஞ்சனா உனக்கு ஒண்ணும் இல்லையே? தாயுள்ள முதலில் துடிக்க வேகமாய் மகளை உச்சி முதல் பாதம் வரை ஆராய்ந்து கொண்டு கேட்டார் செந்தாமரை. இல்லம்மா, எனக்கு ஒண்ணும் இல்லம்மா என்ற சஞ்சனா வலியில் முணுங்க, என்னடி பண்ணுது, என்ன ஆச்சு? பட்டியிருந்த அவளின் கரத்தினை விடுத்து கேட்கவே சஞ்சனாவின் கை முஷ்டியோ லேசாக வீங்கி சிவந்திருந்தது. என்னம்மா இது சஞ்சனா? பதறிக்கொண்டு இப்போது தனலட்சுமி கேட்க சமாளித்து தன் கரத்தினை மற்றவர்களிடமிருந்து மறைத்தாள். அனைவரும் இருப்பதால் தன்னவளை நெருங்க முடியாத தவிப்பில் இருந்த ஆரூரன் அவளின் இந்த வலிக்கு காரணமானவனின் மீதோ கடும் கோபத்தோடு பாய்ந்தது. யாரென்று முகம் தெரியாதவனின் மீது அப்படி ஒரு கோபத்தில் நின்று கொண்டிருந்தான் ஆரூரன். கோசல, நீ உப்பும் சுடுதண்ணியும் கொண்டு வா, ஒத்தடம் கொடுத்தா இப்பவே சரியாயிரும், நீ வாடா கண்ணு என தன் பேத்தியை தன்னருகில் அப் அப்பத்த அழைக்க, சஞ்சனா ரொம்ப வலிக்காமா அத்தை, நான் என் மகளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் இடையில் வந்து கலங்கி கொண்டு கூறினார் ருத்ரமூர்த்தி. அப்பா எனக்கு லைட்டா தான்ப்பா பெயின், மாப்பிள்ள ஒத்தடம் கொடுத்தா சரியாயிடும் மாப்பிள்ள என்றதும் தன் மகளின் தலையை இதமாய் வருடி கொடுத்தார். உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாதுடா சஞ்சனா. எனக்கு தெரியும்ப்பா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, I am all right என்றவாறு தந்தையின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள் சஞ்சனா. ஹே மணிமேகலா, அவனுக்கு ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல பாத்திருக்கியா?
இல்ல அண்ணா, அவன் முகமூடி மாதிரி கருப்பு துணியால முகத்தை மூடி இருந்தான், அதனால தெரியாது. ஆனந்த் துரத்திட்டு போனா, ஆனா சோளத்தட்டுக்குள்ள மறைஞ்சு எப்படியோ தப்பிச்சு போயிட்டான். ஆனந்தா? அவன் எதுக்கு அங்க வந்தா? வேகமாய் ஆரூரன் குழப்பத்தோடு கேட்க, ஐயோ இதை பத்தி யோசிக்காம பட்டுன்னு வந்து சொல்லிட்டோமே யோசனையோடு தயங்கி கொண்டு நின்றாள். அதனை கண்டு புரிந்து கொண்ட அப்புச்சி, டேய் இப்ப அதுவா முக்கியம், நீ முதல்ல போலீஸுக்கு போய் ஃபோன் பண்ணி வர சொல்லு, இப்பவே சொல்லிடலாம், யாருன்னு கண்டுபிடிச்சாதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது என்றதும் தன் கைபேசி எடுத்துக்கொண்டு விலகிச் சென்றான். நன்றி பார்வை ஒன்றை தன் அப்புச்சியின் மீது வீசிய மணிமேகலை நிம்மதி பெருமூச்சு விட்டாள். வெளியே போக வேண்டான்னு சொன்னா கேக்குறியாடி? சரி அதை விடு, சஞ்சனா கூட தானே போன, அவளை எதுக்கு நீ தனியா விட்ட? உன்ன மாதிரி தானே அவ ஆடுகாலியா, பயந்த பொண்ணுடி அவ. அடிக்காத குறையாய் தன் மகளை தனலட்சுமி திட்ட அதை செவியில் வாங்கி கொண்டு முற்றத்தில் நின்றாள். பேசாம சஞ்சனா சொன்ன மாதிரி சொல்லாமலே இருந்திருக்கலாம். இப்ப பாரு, தப்பு பண்ணவே எவனோ, ஆனா திட்டு மட்டும் எனக்கான். டேய் நீ எவனா இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த தடவை என்கிட்ட மாட்டுன உனக்கு அன்னைக்கே தாண்டா கடைசி நாள், பால் ஊத்திடுவேன் பத்துக்கோ. மனதிற்குள் புலம்பிக் கொண்டு இருந்தாள் மணிமேகலை. நேரம் செல்ல போலீசிடமிருந்து கைபேசியின் பேசிவிட்டு ஆரூரன் வர, என்னப்பா போலீஸ் என்ன சொன்னாங்க? பேரனை கண்டு கேட்டார் சங்கரவர்த்தி அப்புச்சி. காலையில வரேன்னு சொல்லியிருக்காங்க, இப்ப நடந்தது எல்லாமே சொல்லிட்டேன். ஆனா இதுக்கு முன்னாடி இப்படி எந்த கேஸும் சுத்துப்பட்டு ஊர்ல இருந்து வந்ததே இல்லையா, புதுசா இருக்குன்னு சொல்றாங்க. இப்பவே கண்டுபிடிச்சா தான் நல்லது, இவனை மாதிரி ஆளுங்களை விட்டு வைக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க. சரிப்பா, நாளை காலையில வரும்போது உன் ஃப்ரெண்டு ஆனந்தையும் கூப்பிடு, அவன் ஏதாவது அடையாளம் தெரிஞ்சா சொல்லுவான். சரி போங்கம்மா, போய் வேலையை பாருங்க என்றதும் அங்கிருந்த அனைவரும் செல்ல தன் மாமியார் கூறியது போன்றே ஒத்தடம் வைக்க சுடுதண்ணீரும் உப்பும் கொண்டு வந்து கொடுத்தார் தனலட்சுமி. அதனை வாங்கி கொண்ட அப்பத்தா பேத்தியை அருகில் வைத்துக்கொண்டு ஒத்தடம் கொடுக்க அவளின் வலி முகத்திலோ நன்றாக தெரிந்தது. கவலையோடு ஆறுதல் கூற முடியாது அங்கிருந்து விலகிச் சென்றான் ஆரூரன். நேற்று சென்று இரவினை நெருங்கும் வழக்கம் போல் உணவினை முடித்துவிட்டு அவரவர் அறையில் சென்று முடங்கினர். மொட்டை மாடி தனிமையில் தன்னவனை சஞ்சனா சந்திக்க அவளுக்கு ஆறுதல் அளித்து அணைத்துக் கொண்டான் ஆரூரன். மறுநாள் விடிந்ததும் இன்று ஆனந்த் பால் கறக்க வர அவனின் வருகைக்காகவே ஆவலோடு காத்திருந்த மணிமேகலை சூரியனை கண்டு மலரும் தாமரையாய் அவனை கண்டு மலர்ந்தாள். மற்றவர்கள் அறியாது பேசிக்கொள்வது, நீதி பாலினை ஊற்ற வரும்போது புதிதாய் சிலிர்க்க வைக்கும் அவனின் தொடுகை அனைத்தையும் ரசித்து காலை வேளை புத்தம் புது மலர்ச்சியாய் மாற்றினாள். கூறியது போலவே காவல் அதிகாரி ஒன்பது மணி போல் வர அவரின் வருகைக்காக காத்திருந்த ஆரூரனும் அப்பச்சியும் வீட்டிலே இருந்தனர். அவர் வந்ததும் மணிமேகலை, ஆனந்த், சஞ்சனா மூவரையும் அழைத்து நேற்று நடந்த அனைத்தையும் உரைத்தனர். சார், நீங்க தான் அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி நாளைக்கு வேற பொண்ணுங்க யாராவது தனியா நடந்து போறப்ப கை வச்சா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்க சொல்றதும் சரிதாங்க ஐயா, சீக்கிரமே யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி, ஏதாவது எங்களுக்கு க்ளூ கொடுக்க முடியுமா? உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இப்படி எதுவும் நடந்திருக்கா? சஞ்சனாவை கண்டு கேட்க அவளோ இல்லை என தலையசைத்தாள். ஏமா, உனக்கு இந்த ஊர் புதுசு தானே, நீ பார்க்காத யாராவது புதுசா இந்த ஊருக்குள்ள நடமாடி இருக்காங்களா? ஐயா மணிமேகலம்மா, நீ பார்த்திருப்பேல என மணிமேகலையை கண்டு கேட்க, இல்லையே, நேத்து தான் நானே பார்த்தேன். எல்லாரும் எனக்கு தெரிஞ்ச முகமா தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா, சரி தம்பி, நீங்க என் கூட அந்த இடத்துக்கு வரீங்களா? ஆனந்தினை கண்டு கேட்டதும் அவனோ சரி என்று ஒத்துக்கொண்டான். அருரா, நீயும் கூட போயிட்டு வாப்பா என்று பேரனை கண்டு அப்புச்சி உரைக்க மூவரும் வீட்டினை விட்டு வெளியேறினர். அவர்கள் செல்லவே தங்களின் அறையை நோக்கி நடந்த சஞ்சனாவின் நினைவோ காவல் அதிகாரி மணிமேகலையிடம் கேட்டதை பற்றியே நினைத்தது. புதிதாக யாராவது கண்டீர்களா என கேட்கும்போது தனக்கு ஏன் சில நாட்களுக்கு முன் பந்தல் போட வந்தவனின் முகம் நினைவுக்கு வந்தது? அவனுக்கும் இதுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்குமோ? அன்று மாமா கூட நாளை பந்தல் போட வருவதாகத்தானே கூறினார். அதன் பின் அவனை மறுநாள் தேடினோமே, இல்லையே. யதார்த்தமாக நடந்ததானா அல்ல அன்று தன்னை குறிவைத்துதான் வந்தானா? உண்மையிலேயே ஆனந்த் கூறியது போல் நகைக்காகத்தான் வந்தானா? குழப்பத்தோடு யோசித்தவாறு நேரத்தினை கடத்தினாள். மாலை நேரம் ஆரூரனின் குரல் ஹாலில் ஒலிக்க அறையிலிருந்து வெளியே வந்தாள் சஞ்சனா. அவனோ அப்புச்சியிடம் அப்பத்தாவிடம் காலையிலேயே காவல் அதிகாரியோடு சென்றது பார்த்தது பற்றி உரைக்க அங்கே வந்து அமர்ந்தாள். அடிக்கடி அவர்களின் பார்வை பரிமாற்றம் மற்றவர்கள் அறியாது அங்கே நர அரங்கேறி கொண்டிருந்தது. சஞ்சனா கண்ணு, நீ ஏதோ வாங்கணும் டவுனுக்கு போகணும் நேத்தே சொன்னேயேம்மா, போகலையாம்மா ரெண்டு பேரும்? அப்பத்தா கேட்க, மணிமேகலை தான் நேற்று நடந்ததை நினைச்சு இன்னைக்கு நீங்க கண்டிப்பா விட மாட்டீங்கன்னு சொன்னா அதான் போகல அப்பத்தா என்று வருத்தமோடு கூறினாள். அவ சொல்றதும் சரிதான கண்ணு, இனிமே நீங்க எங்கேயும் போக வேண்டாம் என்று அப்புச்சி கூற தன்னவளின் விருப்பத்தை நிறைவேற்ற நினைத்த ஆரூரன், எங்க போகணும் சஞ்சனா உனக்கு? யதார்த்தமாக பேசிக்கொள்வது போலே கேட்டான். மேரேஜ் நடக்க போறதில்ல, எனக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஆரூரா, நீ ஒண்ணு பண்ண, இப்ப நீ ரைஸ் மில் போக வேண்டாம், இவங்க ரெண்டு பேரையும் டவுனுக்கு கூட்டிட்டு போயிட்டு வா. உன் கூட அனுப்புனா எங்களுக்கு கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கும்பா. மணிமேகலை, அம்மாடி மணிமேகலை, ஆரூரிடம் கூறிய அப்பத்தா தன் பேத்தியை அழைத்தார். என்ன அப்பத்தா? நீங்க ரெண்டு பேரும் டவுனுக்கு கிளம்புங்க, உன் அண்ணன் உங்க ரெண்டு பேர் கூட வருவான் என்க. அதனை கேட்டவளோ சந்தேகமாய் சஞ்சனா ஆரூரன் இருவரையும் கண்டாள். என்னடியா அப்புறம் பாக்குற? அப்பத்தா கேட்கவே, ஏன் சஞ்சனா உனக்கு அவ்வளோ அவசரமா டவுனுக்கு போகணுமா என்ன? புருவம் உயர்த்தி கொண்டு கேட்டாள். ஆமா, நான் போய் என்னோட பர்ஸு செல்போன் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன் கூறிய சஞ்சனா அங்கிருந்து எழுந்து அறைக்கு செல்ல, நீயும் கிளம்பி வாடி, இப்படியே டவுனுக்கு போக நான் தயாரா தான் இருக்கேன். மணிமேகலை உரைக்க வெளியே செல்வதற்கு எழுந்து நடப்பது போல் தங்கையின் அருகில் வந்து நின்றான் ஆரூரன். இங்க பாரு செல்ல தங்கச்சி, இப்ப மட்டும் நீ வரலன்னு வையேன், நான் உனக்கு புது மொபைல் போன் வாங்கி தரேன். அதுவும் இன்னைக்கே வாங்கிட்டு வர்றேன். உண்மையாவே நீ எனக்கு வாங்கி தருவியா? கண்டிப்பா வாங்கி தரேன் தங்கச்சி. உன் லவ்வர் கூட வெளியே போக இவ்வளோ காஸ்ட்லியா செலவு பண்ணுவேன்னு தெரிஞ்சா நான் இதை என்னைக்கோ பண்ணிருப்பேனேடா இருவரும் தங்களுக்குள் மட்டும் கேட்குமாறு பேசிக்கொண்டனர். போகலாம், நான் ரெடி என்றவாறு சஞ்சனா வர, அச்சோ நான் மறந்தே போயிட்டேன், என் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னு அந்த அக்கா என்னை வர சொல்லியிருந்தாங்களே, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரீங்களா, நான் அங்க போகணும் என்ற மணிமேகலையோ அங்கே ஒரு நொடி கூட நிற்காது ஓடியே விட்டார். ஏ மணிமேகலையே! சஞ்சனா அழைத்ததோ காற்றில் கரைய. சரிப்பா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க என்றதும் சரி என வேகமாய் கூறிய ஆருரன் வெளியேறிவிட அவனின் பின்னே சஞ்சனாவும் சென்றாள். இப்போது ஆருரன் சஞ்சனா இருவரும் காரில் தனியாக முதல் முறை பயணிக்க ஏதோ ஒரு மாற்றம் தனக்குள் நிகழ்வதைப் போல் உணர்ந்தவளோ தயக்கத்தோடு அமர்ந்திருந்தாள். அதனை உணர்ந்து ரசித்தவனோ, என்னாச்சி அத்த மகளே, கார்ல ஏசி ஓடையும் உனக்கு மட்டும் வேர்க்குதே கிண்டலாக கேட்க, அப்படியெல்லாம் இல்லையே வேடிக்கை பார்த்தவாறே உரைத்தாள். அப்போ இது என்னவா? அவளின் கன்னத்தில் வரிந்த வியர்வை துளியை தொட்டி காட்டி கேட்க தன்னவன் விரல் தீண்டிய அடுத்த நொடி கூச்சத்தில் நெளிந்தவளோ விடு ஆறு வேகமாய் தட்டி விட்டு சினுங்கினாள். பயமா இருக்கா என்ன? பயமா இல்லையே. அப்ப ஏன் என் முகத்தை நேரா பார்த்து பேச மாட்டேங்க? அது அது வந்து தயங்கிக் கொண்டே திரும்பி அவனின் விழிகளை காண அடுத்த நொடி தனக்குள் ஏதோ மின்சாரம் பாய்வதை போல் உணர்ந்தவளோ பட்டென திரும்பிக் கொண்டாள். அவளின் செய்கையில் வாய்விட்டே சிரிக்க, போ ஆறு, எனக்கு இதெல்லாம் ஏன்னு தெரியல, ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் காதல சொன்னதுக்கு அப்புறம் கூட தனியா பக்கத்துல இருக்கான்னு நினைச்சா ஏதோ ஒரு தயக்கம் ஃபீல், எனக்கு சொல்ல தெரியலடா. கதை கூறுவது போல் கூற இருமரமும் நிறைந்த அந்த சாலையில் காரினை ஓரமாக நிறுத்தினான். என்னை பார்த்து நீ வெக்கப்படுற சஞ்சனா, அதை உனக்கு சொல்ல தெரியல. வெக்கமா அப்படின்னா? இப்ப சொன்ன ஏன் என்னை பார்த்து தயங்குற, ஒரு மாதிரி ஃபீல் பண்ற இப்படி நீ நினைக்கும் போது உள்ளுக்குள்ள என்ன நினைச்சு பயம் வந்திருக்கா? உன்னை நினைச்சு நான் ஏன் பயப்படணும், நீ என்னோட ஆறுடா. அப்போ இது பேர் வெக்கம்தான். இது எப்போ என்கிட்ட இருந்து போகும்? அது நான் நடந்துக்கிற முறையை பொறுத்து, நீ எப்படி நினைக்கிறையோ அதையும் பொறுத்து. சரி, ஆனாலும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குடா. உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். ஆறு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? மனதிற்குள் மறைத்து வைத்திருந்த ஆசையை அவனும் தானும் திருமண வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழ வேண்டுமென பல கனவுகளோடு இருந்தவளோ ஒரு வழியாக கேட்டுவிட்டாள். நான் தயாரா தான் இருக்கேன். மணிமேகலை இருக்காளே, அவ கல்யாணம் என்னைக்கு முடியுதோ அடுத்த முகூர்த்தமே நம்ம கல்யாணம் தான். சத்தியமா நடக்குமா ஆறு? ஏன்னு தெரியல, ஏதோ என் மனசுக்குள்ள நீயும் நானும் சேர்றது கஷ்டமோன்னு தோணுது. கூறியவளின் விழிகளோ நொடியில் கலங்க, ஹே என்ன நீ இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, இப்ப என்ன திடீர்னு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க சஞ்சனா என்க. என்னவென்று கூற முடியாது, அதனை அவள் மனமும் உணர முடியாது. அவனின் நெஞ்சில் அமைதியாக சாய்ந்து கொண்டாள். அவளின் உள்மனம் மட்டும் ஏதோ நடக்கப் போகிறது என்பதை உரைத்து கொண்டே இருந்தது. அது தன் பெரியப்பாவின் வீட்டாரின் ரூபத்தாலும் இன்னும் நான்கு தினங்களில் வருகை புரிய இருக்கும் இலக்கியன் ரூபத்தாலும் என்பதை. நன்றி.